வருகிறோம், படித்த பட்டதாரிகளை கொண்டு வருகிறோம். ஒண்ணுமே தெரியாத தத்தியெல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து நிறுத்தி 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 அந்த நாட்டை நாசமாக்கிட்டீங்க. எல்லாரும் மீதும் எனக்கு கோபம் இருக்கிறது, எல்லாரும் மீதும் எனக்கு மிகப்பெரிய வன்மம் இருக்கிறது. இந்த நாட்டை இப்படி செய்வதற்கு மிக முக்கிய மூல காரணம் மக்களாகிய நீங்கள் தான். வெட்கமே இல்லாம இப்போ இடைத்தேர்தல் விக்கிரவாண்டியில் நடந்துட்டு இருக்கு. எவன் ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்கன்னா எவன் ஐயாயிரம் ஐயாயிரம் தோட்டி கொடுத்துட்டு வரானுங்க. ஐயாயிரம் கொடுக்குறாங்கன்னா அவனுக்கு ஓட்டை தூக்கி போடுறீங்க. அப்ப என்ன ஆகும்? இப்படியே தான் இருக்கும் நாடு, நாட்டு மக்களும் இப்படியே தான் இருக்கும். கடைசியாக அது வீரப்பன் சொன்னதில்லை, அது திரைப்படத்தில் பாரதியார் கடைசி காலத்தில் மனம் வெதும்பி என் கவிதைகளையும் கவிதை துவத்தையும் மதிக்காத நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும் என்று சொன்னார். அந்த நாசமாய் போவதுதான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். எல்லார் மீதும் நமக்கு கோபம் வருகிறது. உங்களால் இந்த மதுவிலக்கை நடைமுறை கொண்டு வர முடியலன்னா முத்துசாமி அவர்கள் இந்த நேரம் ராஜினாமா பண்ணியிருக்கணும். இதே வட மாநிலத்தில் இந்த சம்பவம் நடந்திருந்ததுன்னா அறுபத்தி மூணு பேர் செத்து போயிருந்தாங்கன்னா இந்நேரம் அது சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் ராஜினாமா செஞ்சிருப்பாரு. வாயை திறக்கலையே, வாயை திறந்து ஒரு கருத்து கூட சொல்லலையே, வாயை திறந்து ஒரு கருத்து கூட சொல்லலையே. அறுபத்தி மூணு பேர் தமிழர்கள் இல்லையா? நீங்க தான் தமிழ் தமிழர் தமிழர் உயிரை விடுறீங்க. அது மட்டும் இல்ல, கண்டுக்குட்டியோட வீட்டில் அவருடைய கதவுல தமிழக முதல்வருடைய படம், கதவு திறந்து உள்ள போனா மேல கண்ணாடியில தமிழக முதல்வருடைய படம், பீரோவை திறந்தா பீரோ லாக்கர்ல தமிழக முதல்வருடைய படம், பீரோ லாக்கரை திறந்தா அது உள்ளேயும் தமிழக முதல்வருடைய படம். அப்ப அவர் எந்த கட்சி சார்ந்தவர்? இப்போ இவங்க பிரச்சனை என்ன தெரியுங்களா? முகநூலில் நினைச்ச வேதனையாவே இருக்கு, இணையதளத்தை நினைச்ச வேதனையா இருக்கு. என்ன சொல்றானுங்கன்னா, ஒருத்தர் பிஜேபின்றாரு, இன்னொருத்தர் அண்ணா திமுகன்றாரு, இன்னொன்று திமுகன்றாரு. டேய், தப்பு தப்பா பாருங்கடா, தப்ப தப்பா பாருங்கடா, இந்த தப்புக்கு அந்த தப்பு சரின்னு சொல்லாதீங்கடா. அப்படி சொல்றதால அந்த நாட்டு எவனும் திருந்த மாட்டான். நாட்டில் எவனுமே நாட்டில் திருந்த மாட்டான்டா. ஒருத்தர் சொல்றான், எங்க உங்க ஆட்சியில் ஆறு கொலை நடந்தது. உடனே அவன் சொல்றான், உங்க ஆட்சியில் கூட ஆறு கொலை நடந்திருக்கிறது. அவ்வளவு சரியா போச்சு, கொலைக்கு கொலை சரியா போச்சு. புரியுதுங்களா? ஒரு தவறுக்கு ஒரு தவறை சரி என்று எண்ணுகிற மனம் மனதை உருவாக்குகிறார்கள் இணையதளத்தின் வாயிலாக. அதெல்லாம் நம்ம உணரணும். தவறை தவறு என்று சுட்டிக்காட்டுகிற ஆளுமையை ஒவ்வொருவரும் பெறணும். அப்பதான் இதெல்லாம் நடைமுறைப்படுத்த முடியும். ஜெகன் ரம வந்து கத்திட்டு போறதாலேயோ அல்ல ஒரு கருத்தை சொல்லிட்டு போறதாலேயோ எதுவுமே நடந்துடாது. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தமிழன் ஜெகனாக மாறுகிற பொழுது கட்டாயம் அனைத்தும் மாறும். ஒண்ணும் இல்லை, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அரியலூர் மாவட்டத்தில் அரியலூர் மாவட்டத்தில் மாவட்டத்தினுடைய செயலாளர் அண்ணன் பொன்னுசாமி அவர்களும் தேசிய IT wing தலைவர் அண்ணன் எழிலரசன் அவர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து அம்மாப்பூர் என்ற அம்மாப்பூர் என்ற காலனியை அந்த காலனின்றதை மாற்றி அப்துல் கலாம் நகராக மாற்றினார்கள். அப்போது நான் போட்டிருந்தேன், மாற்றம் என்பது நல்லவரால் மட்டுமே உருவாக்கப்படுவது. நல்லவர் நினைத்தால் இந்த நாட்டை மாற்றலாம். நம்ம இன்னொன்று சொல்றேங்க, இந்த இந்த விடயம் இந்த தமிழக அரசு செய்திருக்கிறது மிகவும் கொடுமையிலும் கொடுமை. இதில் வந்து பத்து லட்ச ரூபா கொடுக்கறதுலாம் வந்து இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி பார்த்தேன். ஒரு பையன் அவனுடைய அப்பாவுக்கு சாராயம் வாங்கிட்டு வந்திருக்கான். வாங்கிட்டு வந்து, அப்பா எனக்கு பத்து லட்ச ரூபா பணம் வேணும், இதில் விஷம் அவன் நேரடியாக சொல்லியிருக்கான். நாளிதழில் வந்திருக்கு, அஞ்சு நாளைக்கு முன்னாடி நாளிதழில் வந்திருக்கு.
நான் சாராய விஷம் கலந்துருக்கேன், நீ குடிச்சு செத்துப்போ, பத்து லட்சம் கவர்மெண்ட் கொடுக்குன்னு இருக்கான். இந்த மனநிலையை உருவாக்குறதுக்காடா நீங்க ஆட்சி அதிகாரத்திலும் இருக்கிறீங்க? இந்த நிலையை உருவாக்கவா நீங்கள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருக்கிறீர்கள்? யார் ஆட்சிக்கு வந்தாலும் அப்படியே தான் இருக்கீங்க, எந்த ஆட்சி வந்தாலும் அப்படியே தான் இருக்கீங்க. இதை யாரை மாத்துறது? மக்களை மாத்துறதா, ஆட்சி நிர்வாகத்தை மாத்துறதா, அதிகாரத்தை மாத்துறதா? எதை மாத்தினாலும் நாடு இப்படியே தான் இருக்கு. இப்படியே இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? உங்களுடைய விலை மதிக்க முடியாத வாக்கை நீங்கள் விற்று கொண்டிருப்பதால் தான் நாடு அயோக்கியர்கள், அதாவது எவன்லாம் நம்மளுக்கு பணம் கொடுக்குறானோ அவன்லாம் திருடன், திருடனை ஆதரிக்கிற நம்மளும் திருடர்கள். அப்ப எவனையும் நம்ம கேள்வி கேட்க முடியாது. இந்த நிலை மாறணும். முதல் ஓட்டுக்கு பணம் வாங்குறது நிறுத்துங்க. நிறுத்திட்டீங்கன்னாவே நாடு நல்லா இருக்கும். நம்ம தைரியமா கேள்வி கேட்கலாம். புரியுதுங்களா? சில இடங்கள்ல கூட பார்த்தேன், எம்பி ஓட்டு கேட்டு போனாரு, அங்கே வந்து மக்கள் தடுத்தாங்க, இந்த மக்கள் தடுத்தாங்க. உண்மையாகவே மக்களுக்கு அந்த உரிமையெல்லாம் கிடையாது. எல்லாம் காசு வாங்கிடுங்க, வாங்கிட்டு ஓட்டு போட்டீங்கன்னா எதையும் மாற்ற முடியாது என்று மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல வழக்கறிஞர்கள் எப்பயுமே கற்றறிஞர்கள் என்று சொல்வார்கள். கற்றறிவது என்பது மருத்துவரையோ அல்ல காவல்துறை அதிகாரிகளையோ அல்ல ஒரு இன்ஜினியரையோ வேறு டாக்டரையோ சொல்ல மாட்டாங்க. கற்றறிஞர் என்பது முழுக்க முழுக்க வழக்கறிஞர்களை மட்டுமே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. கற்று அறிவது, அனைத்தையும் கற்று அறிவது, எல்லாவற்றுக்கும் மக்களுடைய உரிமைக்காக நிற்கிறோம், மக்களுடைய அடிப்படை தேவைகளுக்காக நிற்கிறோம். நீதிமன்றத்தின் வாயிலாக மக்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை இன்றளவும் மக்களுக்கு இருப்பதற்கு காரணம் சட்டம் படித்திருக்கிற வழக்கறிஞர்கள் தான். அந்த வழக்கறிஞர்கள் தொடர்ந்து படுகொலை செய்யப்படுகிறார்கள். அது வந்து தூத்துக்குடியில ஒரு வழக்கறிஞர் முத்துக்குமார் சொல்லி ரொம்ப வேதனையா இருந்தது. அதனுடைய காரணம் பார்த்தேன். முத்துக்குமார் வந்து படுகொலை செய்யப்படுறாரு. என்ன காரணம்னு பார்க்க பார்க்கிற போது மனம் மிகவும் வேதனையா இருந்தது. ரொம்ப என்னால் சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு வேதனையா இருந்தது. என்ன காரணம்னா, முத்துக்குமாருடைய அண்ணனை ஒரு கும்பல் படுகொலை செய்யப்படுகிறது. முத்துக்குமாருடைய அண்ணனை ஒரு கும்பல் படுகொலை செய்யப்படுகிறது செய்கிறது. அந்த கும்பலை வெளியே விட வராமல் வராமல் தடுத்து அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்காமல் செய்திருக்கிறார் இந்த முத்துக்குமார். இது பெரிய வரலாற்று தப்பா? முத்துக்குமாரன் ஆயுதம் ஏந்திட்டு சட்டத்தை மதிக்காம கொலையா பண்ண போனார்? இல்லைங்க. அவனுக்கு தன்னுடைய அண்ணனை கொலை பண்ணா அதுக்காக அவனுக்கு ஜாமீன் கிடைக்கக்கூடாதுன்னு தான் ஒரு வழக்கறிஞராக இருக்கிறதால அந்த ஜாமீனை தடுக்கிறார். அவர் வெட்டி கொலை செய்யப்படுகிறார். அந்த முத்துக்குமார் தொடர்ந்து காவல் நிலையத்திலே மனு அளித்திருக்கிறார், என்னை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று சொல்லி, என் உயிர் ஆபத்து இருக்கிறது என்று சொல்லி தூத்துக்குடி நம் மாவட்ட கண்காணிப்பாளர் வருஷம் கொடுத்திருக்கிறார். ஆனால் அவரே வந்து வெட்டி கொல்றாங்க. சரி, இந்த கௌதமை எதுக்கு வெட்டி கொண்டாங்க? நம்ம சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய இளம் வழக்கறிஞர் ஒரு சின்ன பையன், அவனை ஏன் கொன்னாங்க? அவனை ஒண்ணு இல்லைங்க, அவங்க அண்ணனை கேட்டு இவரை கொல்றாங்க. அப்போ வழக்கறிஞர் என்றால் ஒரு பயம் இல்லை. வழக்கறிஞர் அதிகபட்சமாக பாய்காட் பண்ணுவாங்க, அதிகபட்சமாக கோ கோர்ட்டு வாசலில் நின்று போராட்டம் நடத்துவாங்க. இதை தான் நினைத்துக் கொண்டிருக்கிற வழக்கினருக்கான பாதுகாப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள். ஒரு காவல்துறை அதிகாரி பாதிக்கப்பட்டால் ஒட்டுமொத்த காவல்துறை அதிகாரிகள் எப்படி நிற்கிறீர்களோ, உங்களுக்கான பாதுகாப்பு இருக்கிறது, நீங்கள் நிற்பீர்கள் என்ற விடயத்தை உணர்த்துகிறீர்கள். காவல்துறை அதிகாரிக்கு ஒரு சிக்கல் என்றால் அதற்கான சட்டம் இருக்கிறது. அதே போல வழக்கறிஞருக்கான சட்டத்தை உருவாக்கிட வேண்டும். அதுவும் குறிப்பாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலிருந்து தான் தொடர்ந்து வழக்கறிஞர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். பயமற்ற தன்மை மக்கள் மத்தியில் இருக்கிறது. வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு சட்டத்தை உருவாக்கிட வேண்டும். அதே போல தமிழக அரசை இருகரம் கூப்பி சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்கம் முன்வைக்கிற ஒரே விடயம், நீங்கள் மது பூரண மதுவிலக்கை அமுல்படுத்தலாம். நமக்கு ஏற்கனவே இருபத்தி மூணு ஆண்டுகள் அமலில் இருந்து இருக்கிறது. இந்தியாவில் முதன்முறையாக யோசித்து பாருங்கள், காந்தி பிறந்த குஜராத்தில் மதுவிலக்கை இந்தியாவில் முதன்முறையாக அமல்படுத்தவில்லை.